இன்று உச்ச நீதிமன்ற தீர்ப்பு இந்தியாவில் வாழ்கின்ற அனைத்து தரப்பு மக்களுக்கும் ஜனநாயகம் இன்னும் இருக்கிறது என்பதை மீண்டும் ஒரு முறை நினைவுபடுத்தியிருக்கிறது ஆளும் பாஜக ஆட்சியால் ஜனநாயகத்தை சிதை அரசியலமைப்பு சட்டத்தை முழுமையாக மறுதளிப்பதும் வாடிக்கையாக இருந்தது ஆனால் இப்பொழுது உச்ச நீதிமன்றம் மீண்டும் ஒரு முறை நீதி பரிபாலனங்கள் இன்னும் இறக்கவில்லை உயிரோட்டத்தோடு இருக்கிறது என்பது இந்த தீர்ப்பு இந்திய மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியை அளித்திருக்கிறது நம்பிக்கையை அளித்திருக்கிறது உச்சநீதிமன்ற தீர்ப்பை காங்கிரஸ் பேரியக்கம் வரவேற்கிறது பிப்ரவரி மாதம் பதினைந்தாம் தேதி உச்ச ஒரு தீர்ப்பளித்தது தேர்தல் நன்கொடை பத்திரங்களை யார் யார் பெற்றிருக்கிறார்கள் என்பதை பாரத ஸ்டேட் வங்கி உடனே பொதுவெளியில் மார்ச் மாதம் ஆறாம் தேதிக்குள் வெளியிட வேண்டும் என்று தீர்ப்பு ஆனால் இவர்கள் ஆறாம் தேதி காலையில் உச்ச நீதிமன்றத்தை அணுகி மும்பெல்லாம் வந்து முன்னாடி பார்த்தீங்கன்னா வழக்கறிஞர்கள் வந்து வாய்தா கேட்பாங்க வழக்கறிஞர்கள் சில காரணங்களுக்காக வாய்தா வாங்குவாங்க ஒரு முடிவு எதிராக வரும்னா வாய்தா கேட்பாங்க அன்று அவர்கள் வாதாடுவதற்கு வாய்ப்பு இல்லைனா வாய்தா கேட்பாங்க ஆனால் இந்தியாவில் முதல் முறையாக உலகத்தில் முதல் முறையாக அரசாங்கம் வாய்தா வாங்குகிறது அதுதான் பாரத ஸ்டேட் வங்கி வாய்தா வாங்கிய நாள் மார்ச் ஆறாம் தேதி என்ன சொன்னார்கள் இவர்கள் உச்ச நீதிமன்றம் தெளிவாக தேர்தல் நன்கொடை பத்திரம் என்பது அரசியலமைப்பு சட்டத்திற்கு முரணானது அப்படி ஊழலை ஊழல் பணத்தை நீங்கள் நவீனமாக அரசியல் அமைப்போடு அதை சட்ட ரீதியாக்குகிறீர்கள் அது தவறு என்று தீர்ப்பு வழங்கியிருக்கிறது ஆனால் ஆறாம் தேதி வாய்தா வாங்கிய நிதித்துறை அமைச்சகம் இப்பொழுது உச்ச நீதிமன்றம் இன்று காலையில் நாளை மாலைக்குள் இவர்கள் அந்த பத்திர நன்கொடை தேர்தலுக்கான வாங்கிய தேர்தல் பத்திர நன்கொடை விபரங்களை வெளியிட வேண்டும் பதினைந்தாம் தேதிக்குள் தேர்தல் ஆணையம் அதை பொதுவெளியிலே வெளியிட வேண்டும் என்று தீர்ப்பு வழங்கியிருக்கிறது எதற்காக இவர்கள் மூடி மறைக்க பார்த்தார்கள் எதற்காக மோடி அரசாங்கம் ஜூன் மாதம் வரை தேதி கேட்டது இதற்கெல்லாம் மக்கள் தெளிவாக புரிந்து கொண்டிருக்கிறார்கள் தேர்தலுக்கு முன்பாக இந்த விபரங்கள் பொதுவெளியில் வந்துவிட்டால் உண்மை வெளிப்பட்டுவிடும் எந்தெந்த நிறுவனங்களில தேர்தல் நிதி நன்கொடையாக பெற்றிருக்கிறார்கள் எந்தெந்த அமலாக்கத்துறை மத்திய புலனாய்வு துறை டாக்ஸ் சோதனை செய்திருக்கிறார்கள் சோதனைக்கு பிறகு எந்தெந்த நிறுவனங்களிலே இருந்த பாஜகவிற்கு தேர்தல் நன்கொடை பத்திரம் வந்திருக்கிறது இந்த உண்மை வெளிவர இருக்கிறது அது மட்டுமல்ல கிராமத்தில் உள்ள மக்கள் எல்லாம் கேட்கிறார்கள் நமக்கு அச்சுறுத்துகின்ற நாடுகள் அச்சுறுத்துகின்ற நிறுவனங்கள் இந்திய இறையாண்மையை சிதைக்க துடிக்கின்ற நாடுகளிடமிருந்தும் நிதி வந்திருக்குமா என்ற கேள்வி எழுகிறது ஆகவே நாளை மாலைக்குள் மோடி அவருடைய அரசியல் பித்தலாட்டங்கள் இந்த தேசத்திற்கு விரோதமான செயல்கள் இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரான நடவடிக்கை எல்லாம் வெளியிட படை இருக்கிறது நாங்கள் காங்கிரஸ் இதை மறைக்க முயற்சித்த நிதித்துறை அமைச்சர் நிர்மலா சீதாராமன் ராஜினாமா செய்ய வேண்டும் அந்த வங்கியின் வங்கியின் பாரத ஸ்டேட் தலைவர் ராஜினாமா செய்ய வேண்டும் முழு பொறுப்பேற்க வேண்டும் இந்திய மக்களுக்கு இந்த குடிமக்களுக்கு ஒரு உண்மையை தெரிவியுங்கள் நீங்கள் தவறு செய்யவில்லை என்றால் பொது வெளியில வெளியிடுங்கள் என்ற உச்ச தீர்ப்பு ஆனால் உச்ச நீதிமன்ற தீர்ப்பையும் மதிக்க மாட்டோம் புறந்தள்ளுவோம் இந்திய தேச மக்கள் கேட்கின்ற கேள்விகளுக்கு உண்மையை நாங்கள் வெளியிட மாட்டோம் என்றால் இது சர்வதிகார ஆட்சியா ஜனநாயக ஆட்சியா என்பதை மக்கள் தேர்தலில் தீர்மானிப்பார்கள் ஆகவே மீண்டும் ஒரு முறை உச்ச நீதிமன்ற தீர்ப்பை காங்கிரஸ் பேரியக்கம் வரவேற்கிறது இதற்கு பொறுப்பாக இருக்கின்ற நிதித்துறை அமைச்சர் ஒன்றிய நிதித்துறை அமைச்சர் நிர்மலா சீதாராமன் பாரத ஸ்டேட் வங்கி தலைவர் இருவரும் ராஜினாமா செய்ய வேண்டும் என்று தமிழ்நாட்டு மக்களின் சார்பாக இந்த தேசத்துடைய மக்களின் சார்பாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம் ரைட் நீங்க ஏதோ கருத்து கேட்பீங்களா கேட்க மாட்டீங்களா இந்த தீர்ப்பு வரவேற்கிறீங்களா இல்லையா பத்திரிகையாளர்கள் பாஜக குறிப்பிட்டு நாங்கள் என்ன கேட்குறோம் நான் சாதாரண ஒரு வெகுஜன மக்களுடைய பிரதிநிதியாக கட்சியை மறந்துடுங்க அரசியலை மறந்துருங்க இப்போ வெளியே வரப்போகுது அசம்ஷன்லாம் கிடையாது நாங்கள் உண்மையை சொல்கிறோம் எந்தெந்த இருந்து நிதியை பெற்றிருக்கிறத பாஜக மோடி அரசு வெளியே வரப்போகுது நாங்கள் உத்தரவாதம் கொடுக்குறோம் தீர்க்கமாக சொல்லுகிறோம் நாளையும் பத்திரிக்கை நாங்கள் சந்திக்கிறோம் ஈடி அமலாக்கத்துறை மத்திய புலனாய்வுத்துறை சிபிஐ மத்திய வருவாய்த்துறை இன்கம் டாக்ஸ் இந்த மூன்று நிறுவனங்களும் சோதனையிட்ட பிறகு எந்தெந்த நிறுவனங்களிலிருந்து பாஜக நிதி பெற்றிருக்கிறது என்ப உண்மை வெளியே வரும் இந்த உண்மையை வச்சு நம்ம பட்டியலை வச்சு நாளைக்கு வாதிப்போம் நாளைக்கு மறுநாள் நாளைக்கு மாலைக்குள்ளே வரப்போகுது பதினஞ்சாம் தேதி தான் எலெக்ஷன் நாளைக்கு மாலைக்குள்ளே இவங்க கொடுக்கணும் பதினஞ்சாம் தேதி பொது வெளியில் நாளைக்கு இல்லையே வரும் அது வெளியில் வரும்

ஒரு இன்ஃபர்மேஷன் ரைட் டு இன்ஃபர்மேஷன் கேட்டாங்களோ அதை கொடுக்கணும்னு காங்கிரஸ் கொண்டாந்தது அதை உச்ச நீதிமன்றம் உறுதிப்படுத்துது பொது மக்களுக்கு பொது வெளியில வெளியிடுங்க என்னென்ன நிதி பெற்றிருக்கீங்க எல்லா கட்சியும் தானே இருக்குது எல்லா கட்சிக்கும் கொடுத்துருக்காங்க இப்போ எல்லாமே வெளியிடுமோ தயாராக இருக்கும்போது பாஜக அச்சப்படுது பாஜக ஏன் அந்த பயம் தப்பு செய்யலைன்னா வெளியிட வேண்டியதானே அதை தான் காங்கிரஸ் கேட்குது நன்றி தேங்க்யூ நான் ஏற்கனவே சொன்னேன் இந்தியாவுடைய ஆட்சி எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது சீனாவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது ஒரு அதிபர் ஒரு நாடு ஒரு மொழி ஒரு தேர்தல் இன்னும் கொஞ்சம் மேலும் வங்கி பார்த்தா வட கொரியாவையும் தொடருது வட கொரியாவில் எப்படி சர்வதிகார ஆட்சி இருக்கோ அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்துட்டு இருக்கு ஏவன்னா தேவை அவனை சோதனை பண்ண வேண்டியது ரைடு பண்ணுவாங்க எல்லாம் போயிட்டு ரைடு பண்ணி சின்ன அப்படின்னா மாக்கி அவங்க குடும்பத்தெல்லாம் சீரழிப்பாங்க உடனே குற்றப்பத்திரிக்கையும் தாக்கல் செய்வாங்க எஃப்ஐஆர் போட்டு குற்றப்பத்திரிக்கை தாக்கல் செஞ்சு இத்தனையாயிரம் கோடி பறிமுதல் செய்யப்பட்டது இத்தனை பத்திரங்கள் பறிமுதல் செய்யப்பட்டது டைமண்ட் கோல்டு வைடூரியம் முத்து பவளம் எல்லாம் கணக்காட்டுவாங்க உடனே பாஜகவில் சேர்ந்துட்டா அவர் கங்கையில குளிச்ச புனிதம் ஆனா மாதிரி பாஜக சேர்ந்தோடனே பாஜக துண்டு போட்டுட்டு வழக்குகள்லாம் எதிராக பண்ணுவாங்க அப்ப இது எதை நோக்கி போகுது சர்வதிகாரத்தை நோக்கி சென்று கொண்டு நான் சொன்னதை கேட்கணும் நான் சொன்னதை கேட்கலன்னா உன்னை சிதைப்பேன் உன்னை சித்திரவதைப்படுத்துவேன் உன்னை அவமானப்படுத்துவேன் பாஜக சேர்ந்துட்டா உன்னை புனிதம் ஆனாக்கிடுவேன் அப்ப வடகொரிய அரசியல் இங்க தலையை காட்டுது இல்லை தேங்க்யூ பயங்கரமான உண்மை உலகமாக உண்மையை கேட்குறீங்க ஏங்க எங்க கையில வந்து அழுக்கு இல்லை நாங்கள் தூக்கி காட்டுறோம் பார்த்துங்கன்றோம் நீங்க ஏன் பயப்படுறீங்க நாங்க தானே சொல்றோம் வெளியிடுங்கன்னு நாங்க தானே சொல்றோம் உறக்க சொல்றோம்ல இந்தியா முழுவதும் ஆர்ப்பாட்டம் பண்றோம்ல ஸ்டேட் பேங்க் முன்னாடி எதுக்கு ஆர்ப்பாட்டம் பண்றோம் காங்கிரஸ் கார் நாங்கள் வாங்கியிருந்தா நாங்கள் வெளியிட போகிறோம் வெரிஃபை பண்ணிங்க எங்கேருந்து வாங்கியிருக்கோம்னுட்டு அந்நிய நாடுகிட்டேருந்து வாங்கியிருக்கிறோமா இடி அமலாக்கத்துறை சிபிஐ ஐடி எல்லாம் நீங்க போய்ட்டு பஸ்ட் சோதனை எடுங்க மிரட்டுங்க அவனை மிரட்டின பேர் எனக்கு நிதி கொடுப்பான் விட்டுருங்க அப்படின்னு சொல்றமா உண்மை வெளியே வரட்டும் சார் பேசுங்க நாங்க தான் சொல்றோம் துணிவோட வெளியிடுங்கன்றால நீங்க ஏன் வெளியிட மாட்டேன்றீங்க எங்களுக்கு இருக்க துணிச்சலியா அவங்களுக்கு இல்ல எங்ககிட்ட நேர்மை இருக்குல்ல அது வரும்போது தெரியும் உங்களுக்கு

சார் குற்றச்சாட்டு குற்றச்சாட்டு என்பது இல்லை குற்றச்சாட்டு என்பது ரெண்டு விஷயம் இருக்குது சார் என்னுடைய ஏஜென்சி சிபிஐ என்னுடைய ஏஜென்சி இடி என்னுடைய ஏஜென்சி ஐடி நான் ரைடு பண்ணுறதுக்கு உங்கள் உங்கள் என்ன நிறுவனம் நீங்கள் எந்த பேப்பர் சொல்லுங்கள் நியூஸ் எயிட்டிங் நான் ரைடு பண்ண அனுப்புகிறேன் ரைடு பண்ண அமிச்ச உடனே ஒரு பத்து நாள் பொறுத்து நீங்கள் எனக்கு ஒரு நிதி கொடுக்குறீங்க உங்கள் கேஸெல்லாம் நாங்கள் வித்ரா பண்ணிக்கிறோம் இந்த உண்மை தான் வெளியே வரப்போகுது

சொல்லுங்க எனக்கு வேண்டிய மாணவர்களுக்கு சாதகமாக கொடுத்தீங்கன்னா அந்த ப்ரவெண்டா பாண்டி கரப்ஷன் வேலை செய்யாது பிசி ஆக்ட் வேலை செய்யாது இப்போ இதை பிசி ஆக்ட்ல தான் புக் பண்ணணும் அதை ஒரு கம்பெனியில் மேர போகிறீங்க சிபிஐ சோதனை இருறீங்க அமலாக்கத்துறை சோதனை இருறீங்க ஐடி சோதனை இருறீங்க எனக்கு மாமூல் பணம் கொடுத்த உடனே தேர்தல் பத்திரம் நன்கொடையாக மாமூல் வரும் மாமூலை வாங்கிட்டு அவனை விட்டுருவான் அதுக்கு பேர் என்ன தேங்க்யூ பாஜக தனியா இது பண்ணிருக்காங்க வேட்பாளர்களாக உங்கள் காங்கிரஸ் கட்சியிலேருந்து நிறைய பேர் பாஜக பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியாக இருக்கும்போது இதே போன்று கொஞ்சம் பேர்லாம் விளங்கினாங்க விலகிட்டு சீர்திருத்த கட்சின்னு வச்சாங்க பெருந்தலைவர் காமராஜர்கிட்ட கேட்டாங்களாம் சொன்னாராம் பேர் என்னான்னு கேட்டாராம் சீர்திருத்தம்னாராம் எங்கள் கட்சி இப்போ தான் சீர்திருத்தம் ஆகிட்டு இருக்கு நல்லதுன்னா கழிவுகள் அகழ்வை தான் நல்லது ஒரு மனிதன் சாப்பிட்றான்னா அது ஃபுல்லாமல் மன உடம்புகளை இருக்காது சில கழிவுகள் வெளியேறும் அதே மாதிரி அரசியலே சில கழிவுகள் வெளியேறும் அதை போயிட்டு பெருசாக எடுக்க வேண்டாம் ரைட் யூ ஏ நானூறு தொகுதிகளை வெற்றி பெற போகிற பிரதமர் படுத்துகிட்டே வெற்றி பெறினார்ல ஏன் ஊர் ஊரா போறாரு தமிழ்நாட்டுக்கு ஏன் படையெடுக்கிறாரு நானூறு தொகுதி வெற்றி தொகுதி வெற்றி பெறுவார் போயிட்டு எதுக்குறாரு புலம்புறாரு பொது வெளியில வெளியிட மாட்டோம் தேர்தல் கடன் சொல்றாரு ரொம்ப நம்பிக்கையோட இருக்காரு நானூறு தொகுதியில் தொகுதியில் வெற்றி பெறுவேன் எந்தாங்க என்ன சொல்லுது உச்ச நீதிமன்றம் வெளியிட சொல்லுதா வெளியிடுங்க பொது வெளியில சொல்ல வேண்டியதானே என்ன அச்சம் என்ன பயம் எல்லாம் போலி வேஷம் போட்டு நடிச்சிட்டு இருக்காங்க மக்கள் இந்த முறை ஏமாற மாட்டாங்க நன்றி